சார், ஒரு வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி Legal Notice அனுப்ப வேண்டியது அவசியமானதா? அது எந்தெந்த கேஸுக்கு சார் பொருந்தும்?
எல்லா கேஸுக்கும் Legal Notice அவசியம்னு சொல்ல முடியாது. Civil case வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்ட்டிஷன் சூட் இருக்குது. பார்ட்டிஷன் சூட்டுக்கு வந்து அஹ், அவசியப்படாது, டைரெக்டாக பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சில சூட்ஸ், கார்டியன் சூட்டுன்னு சொல்லுவோம். அப்புறமா அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட டிவோர்ஸு, இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லை. டைரெக்டாக கேஸே ஃபைல் பண்ணி கோர்ட்லேருந்து சம்மன் போகலாம். கோர்ட்லேருந்து சம்மன் போய் அவங்க பண்ணலாம். ஒரு சில இந்த cheque bounce case, cases against government, against ஒரு ஆர்கனைசேஷன், இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு Legal Notice வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய அஹ், வித்தியாசங்கள் இருக்குது. ஓகே, அது வந்து ஒரு சில இப்போ நீங்கள் ஃபேமிலி கேஸே வந்து நம்ம Legal Notice அனுப்புறது வந்து தவறு கிடையாது. ஆனால் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்ட்டிஷன் சூட்டில் நீங்கள் வந்து அனுப்பணும்னா பரவாயில்ல, ஆனால் அவசியம் கிடையாது. ஓகே, அது மாதிரி கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஒரிஜினல் பெட்டிஷன் சொல்லுவோம். அதுக்கும் வந்து நம்ம இதுக்கெல்லாம் வந்து பெருசாக அவசியம் வராது. ஓகே, எது எதுக்கெல்லாம் அவசியமோ, அவங்களுக்கு அறிவித்து தான் பண்ணணுமோ, அதுக்கெல்லாம் மட்டும்தான் நமக்கு Legal Notice வரும். சட்ட அறிவிப்பு எப்படின்னா, நம்ம ஒரு உங்கள் உங்கள் பேரில் கே வழக்கு பதிவு செய்ய போகிறோம். அந்த வழக்கை வந்து நம்ம முன்னாடியே, வழக்கு பதிவு செய்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சரி செய்யணும்னா சரி செஞ்சுக்கோங்க, நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணிடலாம் அப்படின்றதான் ஒரு சட்ட அறிவிப்பு தான் லீகல் நோட்டீஸ்.
காம்ப்ரமைஸ் மாதிரி.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட காம்ப்ரமைஸ்.